அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று பதினான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஐந்து ஜம்புத்வீப தாதகி சண்ட பசிம அசலமேரு பரதக்ஷேத்ர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பசிம அசலமேரு பரத கஷத்திரயோத கால ஸ்ரீ பிரியமித்தீர்த்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகி ஷண்ட பசிமேரு பரத கஷத்தை பூத கால ஸ்ரீ பிரியமித்திரீர் பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்யபோதகால ஸ்ரீ பிரியமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பசிம ஆசல மேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ பிரியமிமித்திர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமா ஆசல மேரு பரதக்ஷேத்ய போத கால ஸ்ரீ பிரி அமித் தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ சண்ட பசிமாசல மேரு பரதக் கஷேத்த போதகால ஸ்ரீ பிரி அமித்தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ீம் தாகீசண்ட பசிமாசலமேரு பரதக்ஷேத்திர போதகால ஸ்ரீ பிரியமித்திர தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ஹீம் தாதகி சண்ட பசிமா ஆசலமேரு பரத கஷத்திர பூத காலே ஸ்ரீ பிரியமித்திர தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ஹீம் தாதகீ சண்ட பசிமா ஆசலமேரு பரதட்சேத்திரபோத காலே श्रीप्रियमित्रतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः